அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்முடைய சமூகத்திலே இறந்தவருக்கு கலிமா சொல்லுகின்ற ஒரு கலாச்சாரத்தினை நாம் பார்க்கிறோம். இது பச்சை வழிகேடு. இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லித் தராத ஒரு வழிகேடு. இவர்கள் செய்யக்கூடியவர்கள் இதில் சில மார்க்க அறிஞர்களும் இணைந்து மரணித்த மரணத்திற்கு மையத்திற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவினை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இந்த வழிகேட்டினை இஸ்லாம் ஒருபோதும் எமக்கு வழிகாட்டவில்லை. காரணம், அவர்கள் நபிமொழிகள் குறித்த அறிவின்மையை. ரப்பில் ஆலமீன் والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் மரணத்தை நெருங்கியவருக்கு அவரின் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏனையவர்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பது குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஒருவர் மரணத்தை நெருங்குகிறார், அவர் சக்கராத்துடைய நிலையிலோ அல்லது மரணத்தை நெருங்கிய நிலையிலோ இருக்கின்றார் என்றால் அவரின் மீது சில கடமைகளை நலமாக இருக்கக்கூடிய அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் கடமையாக்கி இருக்கிறது. எப்படி இஸ்லாம் ஹக்குல் முஸ்லிம் அலல் முஸ்லிமி ஹம்சுன், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 5, 6 என்று அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்தினார்களோ, அதுபோன்று மரண தருவாயில் இருக்கக்கூடியவருக்கு ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டிய கடமையாக இந்த விடயத்தினை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ், உங்களிலே மரண தருவாயில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவினை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இமாம் முஸ்லிம் அவர்கள் 1523வது செய்தியாக, 1524வது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். இதனை இஸ்லாம் எமக்கு கடமையாக்கி இருக்கிறது. ஆனால் எம்முடைய சமூகத்திலே, குறிப்பாக கிராமப்புறங்களிலே வாழக்கூடிய இஸ்லாமிய சமூகத்திலே இந்த நபிமொழியினுடைய தெளிவின்மையின் காரணமாக மரணித்து ஜனாசாவாக இருக்கக்கூடியவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவினை சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு விடயத்தினை நாம் பார்க்கிறோம். இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே சொல்லித்தரப்படாத ஒரு பிழையான புரிதல் என்பதனை உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபிமொழிகள் வருகின்ற பொழுது அந்த நபிமொழிகளினுடைய தெளிவான விளக்கத்தினை நாம் அறிந்திட கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதனை விளங்கி கொள்ளாததன் விளைவாகத்தான் எம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய சில மார்க்க அறிஞர்கள் கூட இப்படி இந்த மாதிரியான பிழையான ஒரு வழியிலே நடந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம்.
எனவேதான் மரணித்த ஒருவருக்கு கலிமா சொல்லிக் கொடுப்பதா அல்லது மரண தருவாயிலே இருக்கக்கூடிய ஒருவருக்கு கலிமா சொல்லிக் கொடுப்பதா என்பதனை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸிலே வரக்கூடிய மௌத்தா என்கின்ற சொல் இது ஒரு மாதிரியான ஒரு சொல். இது ஒரு இறந்தவர் என்ற ஒரு கருத்தினை சொல்லக்கூடிய ஒரு சொல். இந்த சொல்லினுடைய நேரடி கருத்தை மொழிபெயர்க்கின்ற பொழுது இறந்தவருக்கு கலிமா சொல்லிக் கொடுங்கள் என்ற பொருளே வருகின்றது. எனவேதான் சிலர் மரணித்தவர்களுக்கு கலிமா சொல்லிக் கொடுக்கிறார்கள். உண்மையிலே நாம் அந்த சொல்லினுடைய கருத்தினை நேரடியாக விளங்கிக் கொள்வோமே ஆனால் அது எமக்கு பிழையான ஒரு விளக்கத்தினையே கொடுக்கும். அன்புக்குரியவர்களே, சில இடங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமொழியாக இருக்கலாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய திருமறை வசனமாக இருக்கலாம். அந்த வசனத்தினுடைய கருத்துக்களுக்கு நேரடி பொருளினை நாம் கொடுக்க போகின்ற பொழுது நாம் அந்த கருத்துக்கு பிழையான ஒரு கருத்தினை நாம் கொடுக்க வேண்டி ஏற்படும். அதன் விளைவுதான் இன்று எம்முடைய சமூகத்திலே மரணித்தவருக்கு கலிமா சொல்லிக் கொடுக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இதனை நாம் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ஒரு திருமறை வசனத்தை பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா சூரா ஜுமரினுடைய 30வது வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது, இன்னக லமையித்துன் வ இன்னஹும் மையித்தூன். அல்லாஹ் சொல்லுகிறான், நபிகளார் உயிரோடு இருக்கின்ற பொழுது நபிகளாரை நோக்கி சொல்லுகின்றான், இன்னக மையித்துன், நீங்கள் மரணிக்கக்கூடியவர், நீங்கள் மையித்துன் என்ற மாலியான சொல்லை பயன்படுத்துகிறான். இங்கு நேரடி கருத்து கொடுக்கின்ற பொழுது நீங்கள் மரணித்தவர் என்ற கருத்தை கொடுக்க வேண்டும். இதிலே நேரடியான கருத்து கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணித்த ஒருவருக்கு எப்படி வஹி கொள்ள அனுப்ப முடியும், மரணித்த ஒருவருக்கு எப்படி ஒரு செய்தியினை சொல்ல முடியும் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆகவேதான் இந்த வசனத்தில் இறைவன் மையத்தூன், நீங்கள் மரணிக்கக்கூடியவரே, வ இன்னஹும் மையத்தூன், அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள் என்ற பொருளினை நாம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பு உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த கருத்தினை நாம் சரியாக விளங்கிக் கொள்வதற்கு நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னும் பல செய்திகள் எமக்கு தெளிவாக சொல்லுகிறது. மரணித்த ஒருவருக்கு நாம் கலிமா சொல்லிக் கொடுக்க கூடாது, மரண தருவாயில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் நாம் கலிமா சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற தெளிவினை மேலும் சில நபிமொழிகளின் ஊடாக நாம் பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அஹ்மது இமாம் 12,104வது செய்தியாக, 13,324வது செய்தியாக ஒரு செய்தியினை பதிவு செய்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தஹல அலா ரஜுலின் மின் பனி நஜ்ஜார், நஜ்ஜார் கிளையை சார்ந்த ஒரு மனிதரிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஊதுஹு, நோய் விசாரிப்பதற்காக செல்கிறார்கள். அந்த நேரத்திலே ஃபகால லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதரை நோக்கி சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதரை நோக்கி சொன்னார்கள், என்ன தெரியுமா? யா ஹால், மாமாவே, குல் லா இலாஹ இல்லல்லாஹ், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நோய் வாய்ப்பட்டிருக்கின்ற ஒரு மனிதரை சந்தித்து அவரை மாமா என்று அழைத்து நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள். ஃபகால அவ் ஹால் அன அவ் அம், ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாலுன். அந்த மனிதர் கேட்டார், நான் உங்களுக்கு சிறிய தந்தையா அல்லது மாமாவா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நான் உங்களுக்கு மாமாதான், நீங்கள் எனக்கு மாமாதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகால லஹு குல் லா இலாஹ இல்லல்லாஹ். மீண்டும் அந்த மாமாவுக்கு சொல்கிறார்கள், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள். அந்த நேரத்தில் அந்த மனிதர் கேட்கிறார், ஹைருல்லி, நான் அந்த கலிமாவினை சொன்னால் அது எனக்கு சிறந்ததா? அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஆம், அது உங்களுக்கு சிறந்தது. எனவே இந்த நபிமொழியினூடாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரண தருவாயிலே நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள், சொல்லும்படி சொல்லுகிறார்கள். நாம் கலிமாவை சொல்லுகின்ற பொழுது, ஒருவருக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்கின்ற பொழுதோ அவர் அதனை கற்று அதனை கேட்டு அதனை சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களை, மேலும் இந்த செய்தியினை விளங்குவதற்காக இமாம் இப்னு ஹிப்பான் ரஹ்மஹுமுல்லா அவர்கள் 3004வது செய்தியாக தன்னுடைய கிரந்தத்திலே பதிவு செய்கிறார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ். அண்ணலார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மௌத்தாக்கும் மரண தருவாயில் மரணிக்கின்ற நிலையில் இருக்கக்கூடியவருக்கு நீங்கள் கலிமாவினை சொல்லிக் கொடுங்கள். இந்த இடத்திலே மரணித்தவருக்கு கலிமா நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்று இந்த செய்திக்கு நாம் மொழிபெயர்ப்போமே ஆனால், ஃபஇன்னஹு மன் கான ஆஹிர் கலிமாத்திஹி, அந்த ஹதீஸினுடைய தொடரிலே வருகிறது எப்படி, மன்கான ஆஹிர் கலிமத்திஹி, யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவாக இருக்கிறதோ, தஹலல் ஜன்னத யௌமம் மினத் தஹ்ரி, அவர் சோனம் நுழைவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த வாசகமானது முன்னே சொல்லப்பட்டிருக்கின்ற மௌத்தாக்கும் என்ற அந்த சொல்லுக்கு இறந்த காலம் அல்ல, அது உயிரோடு இருக்கக்கூடிய இறுதி தருவாய் என்பதனை எமக்கு தெளிவாக தெளிவுற சொல்கிறது. இதனை நாம் விளக்கத்தினுடைய ஆரம்ப பகுதியாக எடுக்கலாம். ஒரு நபிமொழிக்கு இன்னும் ஒரு நபிமொழி தெளிவாக சொல்லுகிறது, மரண தருவாயில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு தான் நாம் கலிமாவினை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று. மேலும் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே ஒரு தெளிவான ஒரு விடயத்தினை சொல்லிவிட்டான். இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, நபியே, மரணித்தவருக்கு நீர் செவிமடுக்க செய்ய முடியாது. அப்படி என்றால் இறந்த ஒரு மனிதர் செவி ஏற்க மாட்டார். இறந்த ஒருவர் நாம் எதை பேசினாலும் எதை சொன்னாலும் அவர் செவி ஏற்க மாட்டார். அப்படி செவி ஏற்க முடியாத ஒருவருக்கு கலிமா சொல்லிக் கொடுக்கும்படி கண்மணி நாயகம் அவர்கள் எமக்கு கற்பிக்க மாட்டார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியிலிருந்து புரிவது என்னவென்றால், மரண தருவாயில் இருக்கக்கூடியவருக்கு தான் நாம் கலிமா சொல்லிக் கொடுக்க வேண்டும், மரணித்தவர்களுக்கு அல்ல. இதனை நாம் புரிந்து கொண்டு இதன் அடிப்படையிலே எம்முடைய செயற்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஏனென்று சொன்னால் சில கிராம பகுதிகளிலே மரணித்தவர்களுக்கு கலிமா சொல்லுகின்ற ஒரு பிழையான பித்அத்தான ஒரு செயல் அங்கு இடம்பெறுவதை நாம் பார்க்கிறோம். இதனை விளங்காத சில மார்க்க அறிஞர்கள் இதனை நடைமுறைப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். உண்மையிலேயே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய வழிக்கு நாம் மாறு செய்வோமேயானால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்தவர்களாக, இறைவனை அவன் சொன்ன வழியை விட்டும் தூரமானவர்களாக, இறைவன் வெறுத்து தண்டிக்கக்கூடியவர்களை நாம் ஆகிவிடுவோம். எனவே அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் எதனை எமக்கு கற்பித்தார்களோ அதனை எம்முடைய வாழ்வில் அமுல்படுத்தி இறக்கின்ற தருவாயில் இருக்கின்றவருக்கு கலிமாவினை சொல்லிக் கொடுத்து இறந்தவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவர் மீது 4 விடயங்கள் கடமையாகின்றது. அவரை குளிப்பாட்டுவது, அவரை கவனிடுவது, அவருக்காக தொழுவிப்பது, அவரை அடக்கம் செய்வது என்ற விடயத்தினை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். எனவே எதை எப்படி சொன்னார்களோ அதனை அப்படி செய்து நபி வழியில் நம்முடைய வாழ்வை அமைத்து நம் வழியை விட்டும் அவைகளை தடுத்து அல்லாஹ் பொருந்திக் கொண்டவர்களாக எம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.